அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnusrb PC notification எப்போ வர வாய்ப்பு இருக்குது, ஸோ எக்ஸாம் எப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம ariyanai police academy சார்பாக ஸ்டார்ட் பண்ணுற ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸ் எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், இதை பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக ஆஃப்லைன் கிளாஸஸ் ஃப்ரீயாக எந்தவித கட்டணமும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து நம்ம வந்து ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ PC மட்டும்தான் எனக்கு எலிஜிபிள், நான் PC எக்ஸாம் மட்டும் தான் வந்து நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் வந்து இப்போலேருந்தே நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன் அப்படின்னா வேக்கன்சி அப்படிங்கிறது ரொம்ப குறைவான பணியிடங்கள் தான் அறிவிக்க போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இதுக்கு காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் ஃபிசிக்கல் அப்படிங்கிறது நம்ம பிசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கட்டாயம் டபுள் ஸ்டார் நம்ம அடிச்சே ஆகணும். ஸோ நம்முடைய அகாடமியில் எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு கிரவுண்டு, ரோப்பு, லாங் ஜம்ப்பு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு கூட நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ நீங்கள் எங்கே ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் சரி, தினசரி நீங்கள் வந்து கிரவுண்டு டச்சிலே இருந்துங்க. இன்றைக்கி நீங்கள் ஃபிசிக்கல் வச்சாலும் டபுள் ஸ்டார் அடிக்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் உடம்பை தயார் நிலையில் வச்சுருக்கணும். PC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஃபிசிக்கல் ரொம்ப முக்கியமானது. எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் ஃபிசிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சாலும் உங்களுக்கு 30 நாளில் ஃபிசிக்கல் வச்சுருவாங்க. ஸோ எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ப்ராசஸ் நிறையா வழக்குகள் காரணமாக வந்து கொஞ்சம் டேட் வந்து தள்ளி போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எப்போ வருது நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம 50 மாணவர்களுக்கு, 50 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் 24 ஹவர்ஸ் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கால் பண்ணாமல் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஒன்லி 50 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான், மென் ஆண்களுக்கு மட்டும் தான். ஸோ ஃபுல் ஃபோக்கஸ் நம்ம பண்ண போகிறோம். ஸோ மென்னுக்கு மட்டும் தான் வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம், வித்து ஃப்ரீ ஹாஸ்டல். ஓகேவா? ஸோ ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். தங்குற இடம் உங்களுக்கு ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. ஸோ 6 month course exam வரைக்கும். ஸோ எக்ஸாம் வரைக்கும் இந்த கோர்ஸ் வந்து நம்ம வந்து 6 month நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா எக்ஸாம் கண்டிப்பாக வந்து நவம்பர் அல்லது டிசம்பரில் கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் 6 month course நம்ம வந்து பிளான் பண்ணி எக்ஸாம் வரைக்கும். ஸோ டெய்லி கம்பல்சரி ஃபிசிக்கல் இருக்கும். ஆகஸ்ட்டில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் அறிவித்த பிறகு கண்டிப்பாக PC notification update கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுலேருந்து எவ்வளோ சீக்கிரமாக PC எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுமோ அவ்வளோ சீக்கிரமாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1 month 2 months gap உங்களுக்கு வந்து கொடுத்து அந்த ப்ராசஸ் தொடர்ச்சியாக tnusrb process பண்ணுற மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ ஆகஸ்ட் எண்டில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி இருக்குது. சப்போஸ் நவம்பர் அல்லது பிஃபோராகவே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, மேக்ஸிமம் நவம்பர். ஸோ ஒரு 6 month நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். நம்மளும் வந்து ஒரு 3 months syllabus cover பண்ணுறதுக்கு, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிவிஷனு, ஃபுல் டெஸ்ட்டு, ஸோ எல்லாம் ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணுறதுக்கு. ஸோ 50 பேர் அப்படின்னா 50 பேர் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்முடைய கான்செப்ட். அந்தளவுக்கு நம்ம வந்து கொண்டு போவோம். உங்களுக்கு வேணும் இந்த கிளாஸ் வேணும், ஃப்ரீ கிளாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ PC எக்ஸாம் மட்டும்தான் எனக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஆல்ரெடி படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் என்ன பண்ணுங்கள், ப்ராப்பராக எந்த பயிற்சி மையத்தோட டெஸ்ட் பேட்ச் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் பேட்சை ப்ராப்பராக எழுதுங்க, அதான் ரொம்ப முக்கியமானது. ஸ்கூல் புக் மட்டும் படிங்க, ஓகேவா? ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒன்லைனர் அதுமாரி படிங்க, ஓகேவா? உங்களுக்கு வாய்ப்புகள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா எங்கெல்லாம் ஃப்ரீ கிளாஸ் நடக்குதோ போய் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் மூலியமாக நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறதுக்கும் கிளாஸ் ஆஃப்லைனில் போய் பார்க்குறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. அதே போல் ஃபிசிக்கல் நீங்களாக ஓடுறதுக்கும் உங்களை கைடன்ஸ் பண்ணி ஒருத்தவங்க வந்து வழி நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ ஒரு கோச் கீழே நீங்கள் ஒர்க் நீங்கள் ஓடுறப்ப அவர் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுவார், உங்களுக்கு டிப்ஸ் கொடுப்பாரு, உங்களை வந்து திட்டுவார், உங்களை என்ன பண்ணுவார், நடத்துவார், வழி நடத்துவார். ஸோ தானாக ஓடுறதுக்கும் ஒரு 10 பேரோட சேர்ந்து ஓடுறதுக்கும் 10 பேரோட சேர்ந்து படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ரூம் எடுத்து படிக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் பார்த்து வச்சுங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஸோ கட் ஆஃப் பொறுத்தளவுக்கு கம்பல்சரி நீங்கள் 62 மார்க் நீங்கள் எடுத்தே ஆகணும். ஸோ 70 கொஷின் தான், 70க்கு நீங்கள் 62 எடுத்தே ஆகணும். ஃபிசிக்கல் 24 எடுத்தே ஆகணும். ஸோ வேக்கன்சி கம்மியாக இருக்கப்போ கண்டிப்பாக 86+ நம்ம வந்து எடுத்தே ஆகணும் கட் ஆஃப். ஸோ வேலைக்கு போய் தான் ஆகணும் கட்டாயம், வேறு வழியே கிடையாது. நான் வந்து ரொம்ப நாளாக எஸ்ஐ PC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், 0.5ல் ஒரு மார்க்கில் போயிடுது அப்படிங்கிறவங்க தீவிரமாக இப்போ எழுதி ஸ்டார்ட் பண்ணுங்கள், திட்டமிடுங்க எப்படி படிக்கணும் எதை படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ஆஃப்லைன் பேட்ச் ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை டெய்லியும் டெஸ்ட் நடக்கும் உங்களுக்கு, டெய்லியும் டார்கெட்டு.
ஸோ டெய்லி டார்கெட் வச்சு டெய்லி ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் நடக்கும், டெய்லி ஃபிசிக்கல் நடக்கும். வீக்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு அட்மாஸ்பியர். நீங்கள் வந்து அகாடமி கூட வந்து பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் என்ன பண்ணுங்கள், 8610556994 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. ariyanai police academy சார்பாக உங்களுக்கு அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள்.